இந்த குர்ஆன் விளக்க உரையை கேட்டு படிப்பினை பெற்று allahvin nervaliயில் சிறந்த மனிதராக மற்றும் முழு மனிதர்களுக்கும் ஏனைய அனைத்து உயிரினங்களுக்கும் பயனுள்ள வாழ்க்கையை வாழ்ந்து மரணிக்க இறைவன் உதவி புரிவானாக. ஆமீன்.
இன்னும் குறிப்பிட்ட சில நாட்களில் நீங்கள் அல்லாஹ்வை நினைவு கூறல் வேண்டும். பின்னர் எவரேனும் இரண்டே நாட்களில் அவசரமாக திரும்பிவிட்டால் அவர் மீது குற்றம் ஏதும் இல்லை. எவரேனும் சிறிது தாமதித்து புறப்பட்டால் அவர் மீதும் குற்றமில்லை. ஆனால் ஒரு நிபந்தனை, அவர் இந்த நாளை இரையச்சத்துடன் கழித்திருக்க வேண்டும். இது வந்து என்ன, ஹஜ்ஜு முடிஞ்சிருச்சு, குர்பானி கொடுத்தாச்சு. கொடுத்ததுக்கப்புறம் மினாவில் ரெண்டு நாள் தங்கி இருக்கலாம் அல்லது மூன்று நாள் தங்கி இருக்கலாம். ரெண்டு ஆப்ஷன் அல்லாஹ் சொல்லிட்டான். கல் எரியும் ரெண்டு நாள், ரெண்டு நாள் கல் எரிஞ்சிட்டு ரெண்டாவது நாளே நீங்கள் கிளம்பி வந்துடலாம், அதுவும் ஒரு ஆப்ஷன். ஆப்ஷன் டூ என்ன, மூணு நாள் கல் எரிஞ்சிட்டு அந்த இடத்துல மினாவில் தங்கி இருக்கலாம். மினாவில் தங்கி இருக்கிற வரைக்கும் நன்மை, புரியுதா? அப்போ ஆனால் அல்லாஹ் என்ன சொல்கிறான், அந்த மூணாவது நாள் அங்கே தங்கி இருந்தீங்கன்னா இறையச்சத்தோட கழிக்கணும். குறைஷிகள் என்ன பண்ணுவாங்க, அந்த இடத்துல கூத்தடிப்பாங்க, சாராயம் குடிச்சிட்டு அதை பண்ணி இதை பண்ணி அவங்க வேற மாதிரி என்ஜாய் பண்ணுவாங்க. ஹஜ்ஜு முடிஞ்சிருச்சுல செலிப்ரேட் பண்ணுறாங்க அவங்க அவங்க பாஷையில். இப்போ நம்ம இங்கே பார்த்தோம்ல, மஞ்சள் நீர் முடிஞ்சிருச்சுன்னா என்ன பண்ணுறான், அப்போ அவங்க மஞ்சள் நீர் அது எது மினால என்ன பண்ணுறான், ஹஜ்ஜு முடிஞ்சிருச்சுனாலும் கலர் ட்ரெஸ்ஸுக்கு வந்துடுவோம், அப்படியே ஜாலியாக இருக்கிறது, அப்படியே இது பண்ணுறது. இது இப்போ இப்போவும் என்ன ஆகிடுது, இப்போ எல்லாருமே ரெண்டு நாளில் போயிடுறாங்க. பெஸ்ட்டு. ஏன்னா மூணாவது நாள் அவங்க இருந்து இருந்து ஏதோ ஒன்று பாவத்தை சம்பாதிக்கிறது, அவங்க ரெண்டு நாளில் கிளம்பி போயிடுறாங்க. அப்படி ஆனால் ஆப்ஷன் என்ன, அல்லாஹ் என்ன சொல்கிறான், ரெண்டு இரு மூணு இருங்கிறான், என்ன நினைவு கூறுங்கிறான். இது அல்லாஹ்வுடைய முகாம். அது எது மினா. மறுபடியும் நமக்கு அந்த வாய்ப்பு கிடைக்குமா மூணு நாளில் இன்னொரு நாள் நம்ம போய் அங்கே தங்குறதுக்கு? வருஷத்துலேயே ஒரு டைம் தான் அது ஓப்பன் ஆகும். அங்கே இருக்கிறது எவ்வளோ பெரிய சிறப்பு. இன்னொரு மெயினாக யூஸ் பார்க்கணும். ரெண்டு ரெண்டு ஆப்ஷன் இருக்குல்ல. ஒரு புத்திசாலி என்ன பண்ணுவான், ரசூலா என்ன ரசூலா ஒரு ஹஜ் தானே பண்ணாங்க, அவர் என்ன பண்ணாருன்னு பார்க்கணும்ல. ரசூலா மூணு நாள் இருந்திருக்காங்க. அப்போ நான் மூணு நாள் தான் இருந்தோம், சும்மா கொஞ்சம் பேர் தான் இருந்தோம். கிட்டத்தட்ட ninety nine point nine percent ticket யார் எல்லாரும் போயிட்டாங்க, எல்லாரும் போயிட்டாங்க. ஒரு சும்மா ஒரு இந்த ஒரு ஆயிரம் பேர் இருக்கிற வேண்டிய இடத்துல ஒரு அஞ்சு பேர் இருப்போம், ஒரு பத்தாயிரம் பேர் இருக்க வேண்டிய இடத்துல ஒரு நூறு பேர் இருப்போம், அவ்வளோதான் இருப்பான். அந்த நாள் வந்து பஸ் ஃபெசிலிட்டியும் கிடையாது. அதே மாதிரி அங்கே அஃபீஷியலாக கவர்மெண்ட்டு சாப்பாடு கொடுக்கும், அந்த ஃபுட்டும் கிடையாது. நம்ம ஏதாவது சாப்பாடு எடுத்து வச்சுக்கிட்டு உக்காந்துக்கிட்டே தான் ஆச்சு. ஆனால் பெஸ்ட் ஆப்ஷன் என்ன, உடம்புல தெம்பு இருக்கிறவங்க, வயசானவங்க, ரிஸ்க் இருக்கிறவங்க, உடம்பு முடியாதவங்க இடத்த காலி பண்ணுறது பெஸ்ட்டு. ஏன்னா சேஃப்டிக்கு எதுவுமே இருக்காது அந்த இடத்துல. வந்து ஒன்றும் டாக்டர் கீக்டர் ஒன்று எல்லாம் காலியாக வெறிச்சோன்னு இருக்கும். ரோட்டில் போனேன்னா ஒன்றுமே இருக்காது.
நேற்று வரைக்கும் கூட்டம் ஜேஜேன்னு இருக்கும், அடுத்த நாள் போனேன்னா நமக்கு பயமாக இருக்கும். ரோட்லேயே ஒருத்தர் இருக்க மாட்டான், அடித்து போட்டால் ஆள் அடி எதுவும் பண்ண மாட்டாங்க, அது ஒரு விஷயம். அல்லாஹ் அபயம் பெற்ற பூமி அந்த இடத்துல. ஆனால் அல்லாஹ் என்ன சொல்கிறான், மூணு நாள் இரு, நாலு நாள் ரெண்டு நாள் இருங்கிறான். ஆனால் நம்ம பெஸ்ட்டு செலக்ட் பண்ணுறது என்ன, வாய்ப்புன்னு கிடச்சதுனால மூணு நாள் இருக்கிறது பெஸ்ட்டு. அந்த இடத்துல அந்த மூணாவது நாள் உட்காந்துட்டு அல்லாஹ் நினைவு திக்ரு செஞ்சுட்டு குரான் படிச்சுட்டு இந்த மாதிரி டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு வந்தோம்னா நமக்கு ஒரு திருப்தி. ஏன்னா அது இல்லாமல் ரசூல்லா அதை செஞ்சுருக்காங்க, அந்த ஆப்ஷன் தான் செலக்ட் பண்ணிருக்காங்க. ரெண்டா மூணான்னா ரசூல்லா ரசூல்லா ரெண்டு செலக்ட் பண்ணி தான் நானும் அதை செஞ்சுருப்பேன். ஆனால் ரசூல்லா மூணு செலக்ட் பண்ணதுனால அதோடு சேர்ந்து நம்ம இருந்தோம். அல்லாஹ்வுக்கு மாறு செய்யும் போக்கிலிருந்து விலகி வாழுங்கள். மேலும் ஒரு நாள் நீங்கள் அவனுடைய திருமுன்னர் தான் ஒன்று திரட்டப்பட இருக்கின்றீர்கள் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். இது ஹாஜிகள் நல்லா புரிஞ்சுக்குவாங்க. எது, ஒரு நாள் என் முன்னாடி நீ வந்து நிற்கணுங்கிற. ஏன்னா அந்த ஹஜ்ஜுடைய அந்த ஸ்டெப்ஸே என்ன, ஹயாமத்துடைய மஹஷருடைய மினி ட்ரையல் தான். இவ்வளோ பெரிய கூட்டம் அல்லாஹ் அல்லா அல்லா அல்லான்னு லப்பைக் லப்பைக்குன்னு சொல்லிகிட்டே இருக்கும். அல்லா நான் வரேன், நான் வந்துட்டேன், நான் வந்து இதே லப்பைக் தான் அன்றைக்கும் இருக்கும். சூர் ஊதி இருப்பாங்க, எல்லாம் இதுலேருந்து வர சொல்லியிருப்பாங்க, எல்லாம் என்ன ஆயிரும், ஒவ்வொருத்தரும் வந்துகிட்டே இருப்பாங்க. அதுவும் இல்லாமல் அந்த ட்ரெஸ்ஸு என்ன ஆயிரும், காமன் ட்ரெஸ்ஸு. அவன் பணக்காரன், அவங்க யாரையும் கண்டுபிடிக்கவே முடியாது. இன்றைக்கி வந்து நம்ம ட்ரெஸ்ஸு வச்சு தான் ஆளை வந்து கணக்கு போடுறோம். இவர் இவர் மிஸ்டர், இவர் டை கட்டியிருக்காரு, இவர் வந்து விவசாயி, இவர் வந்து தோளில் துண்டு போட்டிருக்காரு, இவர் இளநீ வெட்டுறவர், இவர் அதை பண்ணுறவர், இவர் கறி கடைக்கார பாய், இவர் பெயிண்ட்ரு, எல்லாம் அந்த ட்ரெஸ்ஸை வச்சே கணக்கு போட்டுருவோம். எல்லாரையும் உரித்து ஒயிட் ட்ரெஸ்ஸு கொடுத்துட்டோம்னா யார் என்னன்னே தெரியாது. இதே மாதிரி தான் ஹயாமத்தில் ட்ரெஸ்ஸே இல்லாமல் நிற்குது. இதாவது எஹராம் இருக்குது, அந்த அன்னைக்கு எஹராமும் இருக்காது. அந்த சூழ்நிலையில் அந்த எஹ அந்த இது மினா, அந்த அரஃபா, அந்த முஸ்தலிஃபாவில் அந்த நைட்டில் படுக்கிறது, அதெல்லாம் பார்க்கும்போது எல்லா போதையும் இறங்கிரும். இங்கே வரைக்கும் இங்கே வந்து பார்த்தோம்னா பெரிய ஒரு அப்பாட்டக்காரர் இருப்பார். அவரை பார்க்கறது பெரிய, அவர்கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு தான் பார்க்கணும். அங்கே பார்த்தோன்னா விஐபிங்களாம் நாதிலாம் சுற்றிட்டு இருப்பானு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அமீர்கான் சுற்றிட்டு இருப்பான், இந்த பக்கம் சோயப் அக்தர் இருப்பான். எவனும் கண்டுக்கவும் மாட்டான். பார்த்தா அவன் எவனே தெரியாது. இப்போ நான் பவுன்சர்ஸ் இருப்பாங்க எங்கள் கூட. எங்கே அதே அவர் ட்ரெஸ்ஸு போட்டாருன்னா என்ன ஆயிடும், பக்கத்தில் ஒரு அஞ்சு பாடி கார்டு வந்துடுவார், பவுன்சர்ஸ் வந்துடுவாங்க, தள்ளி தள்ளி விடுவாங்க. எங்கன்னா அமீர்கானு ஏஆர் ரஹ்மான் எவனா இருக்கட்டும், பவுன்சரும் கிடையாது ஒன்றும் கிடையாது. அவனுக்கே ஒரு பவுன்ஸு விழுந்துடும், தள்ளி போ அதை பண்ண. அதெல்லாம் பார்த்துட்டு இருக்க மாட்டான். நைஜீரியாக்காரன் என்ன பார்ப்பான், ஆப்கானிஸ்தான்காரன் என்ன பண்ணுவான், நீ அவனாக இருந்துட்டு போன்ட்டு. அத்த அந்த இடத்துல என்ன ஆயிரும்னா போன உடனே போல் அவுக்காத்தும்பாங்களே, உன் தராதரம் என்ன அப்படின்னு சொல்லுவாங்களே, நம்ம தராதரம் என்னங்கிறத அந்த இடத்துல ப்ரூஃப் பண்ணிடுவோம் அல்லாஹ். அதே தான் அல்லாஹ் இந்த இடத்துல ஞாபகப்படுத்துறான். ஹஜ்ஜை சொன்ன உடனே எல்லாம் சொல்கிறான், மீனால தங்கிட்டு அதெல்லாம் வந்துட்டு அல்லாவுக்கு மா போகும்போது என்ன மைண்டில் போகணும், மவனை ஊருக்கு போகிற, ஊருக்கு போயிட்டு மறுபடியும் நீ ஆட்டம் போட்டு என்ஜாய் பண்ணலான்னு நினச்சிட்டு போகாத, அல்லாவுக்கு மாறு செய்யும் போக்கிலிருந்து விலகி வாழுங்கள், உன் வாழ்க்கை ஒழுக்கமாக இருக்கணும். ஹஜ்ஜுக்கு வந்த ஹஜ்ஜுக்கு வந்தது என்ன என்ன சொல்கிறேன், அன்று பிறந்த பாலகன். அன்று அன்னைக்கு ஓகே, அன்று பிறந்த பாலகன். போனதுக்கப்புறம் நோட் புக் தூக்கி போட்டாங்களா அவனுக்கு? வந்த அடுத்த ஆள் அடுத்த நாள் ஒரு பொய் சொன்னோன்னே எழுதிட்டாங்களே, நீ சாகிறதுக்கு ஒரு நாள் முன்னாடி ஹஜ்ஜு செஞ்சுட்டு கடைசியாக செத்து இருந்தீங்கன்னா பிரச்சனை ஓவரு. ஆனால் நீ ஹஜ்ஜு செஞ்சுட்டு அதுக்கப்புறம் அஞ்சு வருஷம் வாழ்ந்திய, அதுக்கப்புறம் பத்து வருஷம் வாழ்ந்திய, அப்போ அதெல்லாம் வந்துருச்சு இல்லை. அல்லாஹ் என்ன சொல்கிறான், வாழ்க்கை ஒழுங்காக இருக்கணும், எனக்கு மாறு செய்யக்கூடாது. நினச்சிக்கோ, என் முன்னாடி தான் நீ வந்து நிற்கணும். எப்படி இப்போ நின்றுட்டு வந்து இல்லை நினச்சிக்கோ, இது வந்து சும்மா கொஞ்சம் கூட்டம். அப்போ அந்த கூட்டத்தை நினச்சோம், ஆதம் நபி காலத்திலிருந்து ஒரு கூட்டம் நிற்குதுன்னா எல்லாரும் அல்லாஹ்வை எதிர்பார்த்து நிற்கணும்னா நம்முடைய தராதரம் என்ன, நம்ம எவ்வளோ குட்டியாக ஃபீல் பண்ணுவோம். நம்ம கல்லே ஒவ்வொன்றுக்கும் அங்கே நம்ம நம்பர் வரும்போது நம்ம இது பண்ணுவோம். இதில் சவுதி கவர்மெண்ட் நம்ம ஒரு பாராட்டணும். என்னென்னா ஒஸ்ட்டுன்னு மேனேஜ்மெண்ட். அங்கே பாத்ரூமு ஃபெசிலிட்டி இதெல்லாம். ஒரு பள்ளிவாசலில் வந்து ஒழு செய்கிறதுக்கு எத்தனை பேர், உங்கள் நம்ம பள்ளிவாசலில் போனோம்னா அட் அ டைமில் ஒரு ஐம்பது பேர் ஒழு செய்யலாம். அங்கே ரெண்டாயிரம் பேருக்கு ஆயிரம் பேருக்கு என்னமோ கணக்கு போட்டு பாத்ரூம் கட்டி கொடுத்துருக்காங்க. அந்த தெரு ஒன்று இருந்தது, அந்த ஒரு டென்ட்டில் நாங்கள் மட்டுமே ஒரு நூறு பேர் இருந்தோம். நம்ம என் கணக்குக்கு ரஃப் கணக்குக்கு ஒரு ஆயிரம் பேருக்கு இருப்பாங்க. அந்த ஆயிரம் பேருக்கு ஒரு பாத்ரூம் பார்த்தீங்கன்னா ஒரு இந்த பக்கம் ஒரு பத்து, அந்த பக்கம் ஒரு பத்து இருந்துச்சு. ஒரு இரநூறு இருபது பாத்ரூம் இருக்குது. ஒழு செய்கிறதுக்கு நாலு பைப் போட்டு வச்சுருக்கான். அந்த பாத்ரூமில் பாத்ரூம் இந்த பக்கம் இருக்குது, கக்கூஸ் இருக்குது. ஒழு செய்கிறதுக்குன்னு ஒரு நாலு பைப் போட்டு வச்சுருக்கான். வெறும் நாலு பைப் இருக்குது. நாலு பைப்பு அஞ்சு பைப்பு அதெல்லாம் வீடியோ எடுத்து வச்சுருக்கோம். அந்த அஞ்சு பைப்பில் நீங்கள் ஒழு செய்யணும். நீங்கள் அசரு நாலு மணிக்கு தொழுகைன்னா மூணு மணிக்கு போய் நின்னா தான் ஒழு செஞ்சுட்டு நீ வர முடியும். மூணு மணிக்கு போய் நின்றுட்டு ஒவ்வொரு இடத்துலையும் நம்ம நம்பர் வரணும். நீ எவ்வளோ பெரிய லாடு லபக்கம் இருந்தாலும் உனக்கு மூணு ப்ரையாரிட்டிலாம் கொடுக்க மாட்டாங்க. நீ வந்து அதில் லைனில் தான் நிற்கணும். இப்போ அதில் வந்து ஒவ்வொரு இடத்துலையும் நம்ம நம்பர் வரும். நம்ம கிட்ட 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 போயிட்டுருப்போம். பாத்ரூம்லேயும் கிட்ட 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 போயிட்டுருப்போம். அப்போ இன்னும் நான் போனதில் வந்து ரொம்ப கூட்டம் கம்மி, பத்து லட்சம் பேர் ஏழரை லட்சம் பேர் தான் டோட்டலாக. நான் கெப்பாசிட்டின்னா நாற்பது லட்சம் பேர் வருவாங்க ஹஜ்ஜுக்கு. அப்போ அந்த நாற்பது லட்சம் பேருக்கான ஃபெசிலிட்டி இவங்க பண்ணி வச்சிருக்கிற லட்சணம் என்ன? இந்த லட்சணம் தான் ஃபெசிலிட்டி. சாதாரண ஒரு மஸ்ஜிதில் இருக்கக்கூடிய ஒரு ஒழு செய்கிற ஏரியா நான் சொல்கிறது. பாத்ரூம் கூட இருபது பாத்ரூமு ஓகே, இன்னும் பண்ணலாம், அது வேறு விஷயம்னு வச்சுக்கோ. ஒழு செய்கிறதுக்கு சரி இருபது பாத்ரூமுக்கு நாலு பேர் தான் ஒழு செய்வாங்களா? வந்து இருபது பேர் ஒழு செய்வாங்கல்ல. ஒரு டைமில் இருபது பேர் செஞ்சால் தானே எத்த ஒழு செய்கிறது எவ்வளோ டைம் எடுக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா நீங்கள் அசர் அசர் முடிச்சிட்டோன்னே ஒழு முடிஞ்சவன் போய் நின்றுட்டான் தான் அடுத்தது மகரிப் தொழுக முடியும். ஏன்னா அசருக்கு மகரிப் ஷார்ட் டிஸ்டன்ஸ் ஆச்சா, நீ அதில் நிற்கும் போது தான் வர முடியும். அவ்வளோ க்ரௌடாக இருக்கும். அப்போ இதெல்லாம் நமக்கு என்ன உணர்த்திடும் அப்படின்னா அந்த அஞ்சு நாளில் நொந்து போயிடுவோம். இங்கே பாத்ரூமில் நம்ம என்ன அதிகாரம் பண்ணுறோம், இங்கே எவ்வளோ அதிகாரம் பண்ணுறோம். இந்த இடத்துல தண்ணி கொண்டு வா அப்படின்னா கொண்டு வர்றதுக்கு பத்து பேர் இருக்கான், நாலு பேர் இருக்கான். அங்கே எவனும் நாதி கிடையாது, எவனும் இது கிடையாது. அதுதான் அல்லாஹ் சொல்கிறான். உன் பார்த்துட்டே இல்லை, அதே தான் மஹஷரில் ஹவுலுல் கௌசரில் ரசூல்லா கொடுத்தாதான் தண்ணி, நீ நின்னாதான் பொசிஷன். அதனால் திமிரு பண்ணாமல் போ அப்படிங்கிற.